வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய பொதுவான விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கடல்வாழ் உயிரினங்கள் வெயில் அதிகமானால் என்னவாகும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பெருங்கடல்கள் என்பது காலநிலையை சீராக்கக்கூடியதாக இருக்கிறது. அவை வெப்பத்தை உள்ளிழுத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. பூமியில் பாதி ஆக்சிஜனை உற்பத்தி செய்யக்கூடியதாகவும் இருக்கிறது. கடல்வாழ் உயிரினங்கள் என்னவாகும், அதாவது வெப்பம் அதிகமானால் என்னவாகும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பெருங்கடல்கள் வெப்பமானால் மீன் மற்றும் திமிங்கலங்கள் போன்ற கடலினங்கள் குளிர்ந்த நீரை தேடி நகர செல்லும். அது உணவுச் சங்கிலியை சீர்குலைக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனால் மீன்வளம் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். அமெரிக்காவின் தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்தின் மெக்சிகோ வளைகுடாவில் கடல் வெப்ப அலை கண் கண்காணித்து வரும் முனைவர்கள் கூறுகையில், நீங்கள் குளிக்கும் போது கடல் குளிர்ந்த தொட்டி போல் வெதுவெதுப்பாக இருப்பதாக தெரியப்படுத்துகிறார்கள். புளோரிடாவில் உள்ள ஆழமற்ற திட்டுக்களின் பவளப்பாறைகள் பரவலாக வெளுப்பாகி வருகின்றன என்று கூறுகிறார்கள். பல பவளப்பாறைகள் ஏற்கனவே இறந்துவிட்டன என்றும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். வரலாற்றின் எந்த காலகட்டத்திலும் செய்ததை விட கடல்களில் அதிக அழுத்தத்திற்கு உள்ளாகிறோம் என்று கூறுகிறார்கள். சுறாக்கள் உட்பட சில வேட்டையாடும் கடல் விலங்குகள் வெப்பநிலை அதிகமானால் அவை குழப்பம் அடைகின்றன என்றும் அவை ஆக்ரோஷமாக மாறிவிடுகின்றன என்றும் தெரிவிக்கிறார்கள். வரலாற்றில் எந்த கட்டத்திலும் நாம் செய்யாததை விட கடலை அதிக அழுத்தத்திற்கு உள்ளாக்குகிறோம் என்கிறார்கள் இங்கிலாந்தில் உள்ள பிளைமண்ட் கடல் ஆய்வை சேர்ந்தவர்கள். முனைவர் மேட் ஃப்ரோஸ்ட் கூறுகையில், மாசுபாடு மற்றும் அதிகப்படியான மீன் பிடித்தல் ஆகியவை கடல்களை பாதிக்கப்படுகின்றன என்றும் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது கடலின் ஆழத்தில் நிறைய வெப்பம் சேமிக்கப்பட்டுள்ளது என்றும் அது இப்பொழுது மேற்பரப்பிற்கு வருகிறது என்றும் கூறுகிறார்கள். காலம் தவறி வெப்பமடைந்திருப்பதால் கடல் உச்ச வெப்பத்தை தொட்டிருக்கும் இந்த காலகட்டம் குறித்து விஞ்ஞானிகள் மிகவும் கவலைப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பசுமை இல்லா வாயு உமிழ்களிலிருந்து வெப்பத்தை உறிஞ்சுவதால் பருவநிலை மாற்றம் கடல்களில் ஏற்படக்கூடியதாகவும் கடல்களை வெப்பமாக்குகின்றன என்றும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த அதிகபட்ச வெப்பநிலை இங்கிலாந்து, வட அட்லாண்டிக், மத்திய தரைக்கடல் மற்றும் மெக்சிகோ வளைகுடா உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்ட கடல் வெப்ப அலைகளின் தொடர்ச்சியாக இருக்கலாம், தொடர்ச்சியின் நிகழ்வாகவும் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. நாம் காணும் கடல் வெப்ப அலைகள் இதுவரை நாம் எதிர்பார்க்காத அளவில் இருப்பதாக கூறுகிறார்கள்.
அது மட்டுமல்லாமல் இந்த வருடம் வெப்பம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதிகரித்து வரும் வெப்ப அலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளுக்கு இடையே கடல் வெப்ப அலைகள் இரட்டிப்பாக இருந்ததாகவும், மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்தவற்றை விட மிக தீவிரமானதாகவும் நீண்டவையாகவும் மாறியுள்ளது என்று இந்த காலநிலை மாறுபாடுகளாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் காற்றின் வெப்பநிலை பெருமளவு அதிகரித்து வருகின்றன. ஆனால் கடலின் வெப்பமானது மெதுவாகவே நடக்கும். அவை பசுமை இல்லா வாயு உமிழ்களால் ஏற்படும். பூமியின் வெப்பமாதலில் தொண்ணூறு பர்சன்டேஜை உறிஞ்சு கொள்ளப்படக்கூடியதாக இருக்கும். உறிஞ்சு கொண்டாலும் கூட ஆனால் இப்போது கடல் வெப்பநிலை அதிகரிக்கும் அதிகரிக்கும் அறிகுறிகள் தென்படுவதாக தெரிவிக்கிறார்கள். கடலின் ஆழத்தில் நிறைய வெப்பம் சேமிக்கப்பட்டுள்ளது, அது இப்பொழுது மேற்பரப்பிற்கு வருகிறது என்கிறார்கள் ஒரு கோட்பாடு. இது பசுமை இல்லா வாயு உமிழ்களால் கடலில் மேற்பரப்பு தொடர்ந்து வெப்பமடையும் என்று விஞ்ஞானிகள் அறிந்திருந்தாலும் முந்தைய ஆண்டை விட வெப்பநிலை ஏன் உயர்ந்து காணப்படுகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் அறிந்து கொள்ள முயற்சி செய்து வருகிறார்கள். இன்று நாம் கடலில் வெப்பம் எப்பொழுது அதிகரித்தது, எந்த ஆண்டு அதிகரித்தது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். கடலின் வெப்பம் அதிகமாவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.